தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய இனிய ஓய்வு நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே உங்களோடு பேச வேண்டும் தெரிந்து கொண்ட சத்தியமானது இயேசுவை காண்கின்ற கண்கள். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனம் சொல்கிறது, விசுவாசமானது நம்பப்படுகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இவ்வுலகத்தை பார்க்க உதவும் உறுப்புகளே மிக முக்கியமானது நம்முடைய கண்கள். அநேக தகவல்களை நம் மூளையால் மிகச் சரியாக புரிந்து கொள்ள இந்த கண்கள் நமக்கு மிகவும் உதவி செய்கின்றன. அதேபோல் நாம் காணாதவற்றை மிகவும் சரியாகவும் உறுதியாகவும் புரிந்து கொள்ள உதவும் கண்களாக இருப்பது நம்முடைய விசுவாசமே. நம்முடைய முற்பிதாக்களின் வாழ்வில் அவர்கள் கண்ட நன்மைகளை நாம் வாசிப்பதின் மூலமாகவும் தியானிப்பதின் மூலமாகவும் நம்முடைய விசுவாச வாழ்வு ஸ்திரப்பட உதவியாக உள்ளது. தேவன் மோசே மூலமாக அநேக விசுவாச பாடங்களை வேதத்தில் எழுதி வைத்துள்ளார். எடுத்துக்காட்டாக, நம் வாழ்வில் திடீரென ஒரு தொலைபேசி அழைப்போ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ அழைப்போ நமக்கு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது நாம் அனுபவமில்லாத வேறொரு வேலை செய்வதற்கான அழைப்பாக இருந்தால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்கள். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மோசேக்கு சற்று வித்தியாசமான அனுபவம் ஏற்பட்டது. என்ன அனுபவம் என்று பார்க்கும்போது, எரிகிற முட்செடியாகிய தேவன் ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை அனுப்புவேன், வா என்றார். 40 வருடங்களுக்கு முன்பாக எல்லா தகுதியும் நிறைந்தனாயிருந்த ராஜகுமாரனாகிய மோசே இப்பொழுது தன்னுடைய தகுதியின்மையை தேவனிடம் சொல்கிறார். தேவனோ அவரை தகுதிப்படுத்தினார். பார்வோனின் அரண்மனையிலிருந்த மோசே காலங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு உண்மையை அவருடைய விசுவாச கண்களால் பார்க்க முடிந்த காரணத்தால் ராஜ வாழ்க்கையை அவர் துறந்தார். இவ்வாறாக மிக முக்கியமான தீர்மானங்களை எடுத்த மோசே தான் கற்ற அநேக பாடங்களை கைவிட வேண்டியிருந்தது. தேவன் கற்றுக் கொடுக்க வேண்டிய பாடங்களை பொறுமை தியாகம், சுய வெறுப்பு, தன் சுய ஞானத்தில் சாராமல் தேவனிடமிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளுதல் போன்ற மேலான பாடங்களை கற்றுக்கொண்டார். எனவே விசுவாச பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே செல்வாக்கு இருக்கலாம், வசதி இருக்கலாம், பதவி இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அழகு இருக்கலாம். ஆனால் அங்கே மோசே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார். அதற்கு உதவியாக இருந்தது அவருடைய கண்கள், விசுவாச கண்களே. உங்களுடைய விசுவாச கண்களை திறந்து பாருங்கள். உங்களுடைய திருச்சபையிலே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்திலே நீங்கள் நானும் எப்படி இருக்கிறோம் என்பதை திறந்து பாருங்கள். உங்களுடைய விசுவாச கண்களை திறங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிறகுகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.